வணக்கம். ரஜினியை தூங்க விடாத விஜய், ப்ளூ சட்டை மாறன் காட்டம். ஒரு காலத்தில் தன்னை ரஜினியின் ரசிகராக காட்டிக்கொண்டு சினிமாவிற்குள் அடியெடுத்து வைத்தவர் திரு விஜய் அவர்கள். ரஜினி அவர்கள் தமிழகத்தின் மிகப்பெரிய நடிகராகவும் தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராகவும் விளங்கினார். நீண்ட நெடுங்காலமாக தமிழ் சினிமாவை கோலோச்சியவர் இவர்தான். அதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் தற்பொழுது தமிழகத்தில் நம்பர் ஒன் நடிகராக இருந்து வருகிறார். சூப்பர் ஸ்டாராக ரஜினி கருதப்பட்டாலும் கூட அந்த இடத்தை தற்பொழுது தக்க வைத்துள்ளவர் விஜய் என்றால் மிகையாகாது. ரஜினி சூப்பர் ஸ்டார் என்ற இடத்தை இழந்துவிட்டார் விஜயால் என்றாலும் மிகையாகாது. ஆனால் அந்த பெயரை மட்டும் அவர் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. விஜயும் என்றுமே நான் சூப்பர் ஸ்டார் என்று கூறிக்கொண்டது இல்லை. தான் எப்பொழுதுமே தளபதி என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். இருப்பினும் கூட தனக்கு பின்னால் வந்த ஒரு நடிகர் தனது இமேஜை காலி பண்ணி நம்பர் ஒன் இடத்தில் உள்ளார். மேலும் வசூலிலும் அவர்தான் முதல் இடத்தில் உள்ளார் என்பதை ரஜினியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எனவேதான் ரஜினி தொடர்ந்து படங்களை நடித்து வந்தாலும் கூட விஜயின் மீதான வன்மத்தை அவரால் காட்டாமல் இருக்க முடியவில்லை. அதன் தொடர்ச்சிதான் பட விழாக்களில் கழுகு கதையை அவர் கூறியது என்றால் மிகையாகாது. அதன் தொடர்ச்சியாகத்தான் சீமான் அவர்களையும் சந்தித்தார். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியவுடன் சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருந்தார். ஆனால் விஜய் அவர்கள் தனது கொள்கையை அறிவித்ததிலிருந்து விஜயை கடுமையாக திட்டக்கூடிய நபராக சீமான் மாறிவிட்டார். எனவேதான் சீமானை அழைத்து விருந்து கொடுத்தார் ரஜினி. ஏனெனில் விஜயை திட்டுபவர்களை ரஜினிக்கு பிடிக்கும் என்றால் அது மிகையாகாது. அதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது தமிழகத்தில் இருந்து வருகின்றது. தற்பொழுது விஜய் அவர்கள் நம்பர் ஒன் இடத்தில் உள்ளார். ஆனால் அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார். தனது இறுதி படத்தில் நடித்து வருகிறார். இது ரஜினிக்கு ஆறுதலை அளித்திருந்தாலும் கூட சமீபத்தில் இதில் அவர் சந்தோஷப்பட்டு கொண்டார் என்றால் மிகையாகாது. ஏனெனில் விஜய் அவர்கள் சினிமாவிலிருந்து ஒதுங்கிவிட்டால் மீண்டும் இவர் முதல் இடத்திற்கு வரலாம் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களும் தற்பொழுது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறார். விஜய் அவர்களினுடைய படம் அதிக வசூலை பெற்று வருகிறது. குறிப்பாக ரஜினி அவர்கள் இறுதியாக நடித்த படமான ஜெயிலர் படம் விஜய் அவர்களின் படத்தில் முப்பது சதவீதம் கூட வசூலை பெறவில்லை. இருப்பினும் ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து நடித்து வருகிறார். தான் விட்டதை மீண்டும் பிடித்துவிட வேண்டும் என்பதில் ரஜினி அவர்கள் உறுதியாக இருந்து வருகிறார். எனவேதான் விஜய் அவர்களை கடுமையாக எதிர்ப்பவர்களை ரஜினிகாந்த் ஆதரித்து பேசி வருகிறார் என்றால் மிகையாகாது. விஜய் திமுகவை எதிர்த்து பேசி வருகிறார். திமுக விஜய்க்கு ஆகாது என்ற நிலையில் தற்பொழுது உள்ளது. எனவேதான் ரஜினி அவர்கள் திமுகவோடு நெருக்கம் காட்டி வருகிறார். ஆனால் இது உண்மையான நெருக்கம் இல்லை. ரஜினி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிமானி. அப்படி இருக்கும் பொழுது திமுகவிற்கு விஜயை எதிர்க்க வேண்டும் என்பதனால் ஆதரவு தெரிவித்து வருகிறார். இதே போன்றுதான் சமீபத்தில் அஜித் அவர்கள் கார் ரேஸில் வெற்றி பெற்ற போதும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் எதிரும் புதிருமானவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அஜித் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் பொழுது அது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை உருவாக்கும் என்று கூறுகிறார்கள். இதே போன்றுதான் துணை முதலமைச்சர் போன்றோர்களும் அஜித்தை வாழ்த்தி வருகிறார்கள். இதுவும் ஒரு அரசியல் கணக்குத்தான். இத்தனை காலமாக அஜித் அவர்கள் பல கார் ரேசுகளில் அஜித் அவர்கள் வென்றுள்ளார். ஆனால் அப்பொழுது எல்லாம் வாழ்த்து தெரிவிக்காத அரசாங்கம் தற்பொழுது வாழ்த்து தெரிவிப்பதனுடைய நோக்கம் அஜித் ரசிகர்களினுடைய வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் மிகப்பெரிய பங்கை அளிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு வாக்களித்து விடுவார்கள். ரஜினி ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் யாரை ஆதரிக்கின்றார்களோ அந்த கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு பலம் அதிகரிக்கும் என்பதை திமுக நம்புகிறது. எனவேதான் ரஜினியை வைத்து அதை சாதித்துக் கொள்ள திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் புளுசட்டை மாறன் அவர்களோ விஜய் அவர்கள் அரசியலில் சறுக்கி மீண்டும் படம் நடிக்க வந்துவிட்டால் மீண்டும் நம்பர் ஒன் இடத்திற்கு வந்து விடுவார், மீண்டும் ரஜினியால் தூங்க முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். நன்றி.